Welcome to T S S studios. N friends எல்லாம் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெ ஜெயலலிதா அவர்களுடைய பிறந்த நாள், எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள். அவர்களை இன்று நாடு முழுவதும் நினைத்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். அரசியல் கட்சிக்கு அப்பாற்பட்டு அவர் சினிமா நடிகை என்பதால் பல பேருக்கு அவரை பிடிக்கும். அந்த வகையிலே ரசிகர்கள் ஏராளமாக இருந்தனர். அவருக்கு இன்னைக்கு ஒரு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லிட்டு நம்ம நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர் திரு பிஆர்ஜி அருண்குமார், சிட்டிங் எம்எல்ஏ, இப்போ எம்எல்ஏ இருக்காரு. அவர் தினமலரில் அம்மாவுடைய பிறந்த நாளுக்கு ஒரு விளம்பரம் கொடுத்துருக்கார். அதையும் இதில் பாருங்க. அவர் வந்து நினச்ச உடனே நினச்ச கட்சிக்கு போகக்கூடிய மனிதர் அல்ல. ஏடிஎம்கே என்ற கட்சி ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அதிலே உறுப்பினராக சேர்ந்து தொண்டராக இருந்து பணியாற்றி பல நல்ல விஷயங்களை செய்து இன்று வரை அதே கட்சியில் இருக்கிறார். இரண்டாவது முறையாக எம்எல்ஏவாக இருக்கிறார். பிஆர்ஜி அருண்குமார் அவர்களுக்கும் இந்த இடத்துல ஒரு பெரிய வாழ்த்தை சொல்லுகிறோம். Congrats Arunkumar, keep it up. இந்த மாதிரி ஸ்டேபிளாக இருக்கிறவங்க ரொம்ப கம்மி நாட்டில். அம்மா ஜெயலலிதா அவர்களுக்கு இரும்பு பெண்மணி அப்படின்னு ஒரு பேர் உண்டு. அதே மாதிரி நாளைய இரும்பு பெண்மணியை இன்னைக்கு நம்ம அறிமுகப்படுத்துகிறோம், சரிங்களா? mrithika santhoshini. என்ன பேருங்க? mrithika santhoshini. வளர்ந்து வரக்கூடிய நிச்சயமாக இரும்பு பெண். ஏனென்றால் அவர் செய்யும் அட்டகாசம் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. பார்ப்பதற்கு சாதாரண பெண்ணாக, பாங்காக, பவிசாக, பதூசாக, அப்பாவியாக இருக்கிறார். ஆனால் அவர் செய்யும் காரியங்களை பாருங்கள், எப்பேற்பட்ட காரியங்கள். ஒரு பெண் எத்தனை அவதாரம் எடுப்பாள்? வளரி அப்படின்னு ஒரு சினிமா எடுத்திருக்காங்க. அது வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு கலை. அதை தெலுங்குல எடுத்து போன வருஷம் ஓடிடியில வெளியிட்டிருக்காங்க. அருமையான படம், அற்புதமான படம், மிகச்சிறந்த படம், பலராலும் பாராட்டப்பட்ட படம். ஏனோ தமிழ்நாட்டில் போல என்ன காரணம்னா, ஒருவேளை தெலுங்குல இருக்கிறதுனால இருக்கலாம், லாங்குவேஜ் ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆனால் படத்தில் அருமையான விஷயங்கள், உண்மை சம்பவத்தின் அடிப்படையாக வைத்து, ஒரு பெண்ணை மையமாக வைத்து அருமையாக எடுக்கப்பட்ட படம். வாய்ப்பு இருந்தால் ஓடிடியில் பாருங்கள். இங்கிலீஷில் ஒரு பேரா சொந்தமாக நம்மளால் எழுத முடியுமா? ஆறு புத்தகம் எழுதியிருக்காங்க. நான் அதை பேரெல்லாம் கூட சொல்லலை, ஏன்னா அதை கரெக்டாக உச்சரிக்க நமக்கு வருமானு தெரியாது. அந்த மாதிரி ஆறு புத்தகங்கள். அதில் குறிப்பாக what a woman, wow what a woman அப்படின்னு ஒரு பெண்ணை பற்றிய ஒரு புத்தகத்தை ஆண்களும் ரசித்து பாராட்டியிருக்காங்க. அப்படின்னா அதில் விஷயம் இருக்குன்னு தானே அர்த்தம். எதுனாலும் பெண்களை பற்றி பெண்கள் சொல்லும்போது ஆ ஆ ஆ அப்படிதான் நம்ம சொல்லுவோம். இல்லை, இந்த புத்தகத்தை ஆண்களும் பாராட்டியிருக்காங்க. சரி, அவ்வளோதானா? மொழிபெயர்ப்பு. இவங்களுக்கு தமிழ், ஆங்கிலம், தெலுங்கு மூணு நல்லா தெரிஞ்ச காரணத்தினால புத்தகங்களை வேறு சில விஷயங்களை மொழிபெயர்ப்பு செஞ்சிட்ருக்காங்க. டிரான்ஸ்லேஷன் அப்படிங்கிறது வந்து ரொம்ப நுணுக்கமான விஷயம், கஷ்டமான விஷயம் நான் சொல்ல மாட்டேன், நுணுக்கமான விஷயம். ஏன் அப்படின்னா, ஒரு வார்த்தையை மொழிமாற்றம் செய்யும்போது அதனுடைய உணர்வு, அதனுடைய விளக்கம், அதனுடைய பொருள் கெடாமல் செய்ய வேண்டும். அர்த்தம் மாறாமல் அந்த டிரான்ஸ்லேஷன் பண்ணணும். அதில் இவங்க கில்லாடி பா, பயங்கர கில்லாடி. அதாவது திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் எழுத்து, இயக்கம் ரெண்டு இருக்கு. ரெண்டும் ரெண்டு வேறு வேறு விஷயங்கள். அதை இவங்க ரெண்டையும் செய்கிறாங்க. அப்போ ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு நிருபர், உங்களுக்கு எழுத்து இயக்கம் இதில் எதுக்கு முன்னுரிமை கொடுக்குறீங்க, ரெண்டும் ரெண்டு கண் அப்படின்ட்டாங்க. இதில் என்ன விசேஷம்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் எழுதிய கதையை நானே இயக்கம் செய்யும் பொழுது அதனுடைய முழு வடிவம் நமக்கு கிடைக்கும். அதனால தான் அந்த எழுத்தும் இயக்கமும் ரெண்டு கண் அப்படின்ட்டாங்க. மகா மகா கிரேட் ஃபியூச்சர் வெயிட்டிங்கில் இருக்குது, கண்டிப்பாக இருக்குது. நான் சொல்கிறேன், எழுதி வேணால் வச்சுக்கோங்க. ஏன் ஆங்கிலத்தில் புத்தகம் எழுதுறீங்கன்னு கேட்கும்போது, நான் ஆங்கில இலக்கியம் படிச்சிருக்கேன், இங்கிலீஷ் லிட்ரேச்சர் படிச்சிருக்கேன், அதனால் நான் ஆங்கிலத்தில் எழுதுகிறேன். இதுக்கெல்லாம் எப்போ உங்களுக்கு நேரம் கிடைச்சிது? அதுக்கு நான் கொரோனாவுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த வீட்டுக்குள்ளேயே அன்றாட பணிகள் இல்லாமல் முடங்கி கிடந்த காலத்திலே டக்குன்னு வெளியில் வரார். கொரோனா பீரியடில் எவ்வளவோ கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சிருந்தாலுங்க நிறைய பேர் இந்த மாதிரி புது புது விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆ இன்னொரு விஷயம், புது புது விஷயம் என்னன்னு, இவங்க புதுமை படைப்பாளி அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்களை வந்து இந்த மாதம் ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை தினத்தந்தியில் இலவச இணைப்பாய் வரக்கூடிய அந்த தேவதை அப்படிங்கிற பத்திரிகையில் அறிமுகப்படுத்தியிருக்காங்க, பேட்டி கண்டு. நன்றிங்க தினத்தந்தி, நன்றிங்க, நன்றிங்க தினத்தந்தி, நன்றிங்க. இந்த அருமையான ஒரு நாளில் இது போன்ற ஒரு புரட்சி பெண்ணை நமது சேனல் மூலம் அறிமுகப்படுத்துவதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அண்ணன் நடிகர், எழுத்தாளர், பன்முக திறமை கொண்டவர், திரையுலக மார்க்கண்டேயன் சிவகுமார் அவர்கள் இதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக புலகாங்கிதம் அடைவார்கள். ஏனென்றால் அவர் மூலம்தான் உங்களது அறிமுகம் எனக்கு கிடைத்தது. அதனால் எல்லாருடைய சார்பாகவும் நான் சொல்கிறேன், மிக அருமையாக வருவீங்க. இந்த விஷயத்தை, இந்த வேகத்தை, இந்த தொடர்ச்சியை கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க. இதான் எனக்கு விஷயம். நிச்சயமாக இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்குறேன். மீண்டும் அடுத்த எபிசோடில் சந்திப்போமா? அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பன் டி சண்முக சுந்தரம், போத்தனூர், கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.